Sharmila talkies நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் திரு piyush manush அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி.
பாஜக வை சார்ந்த அண்ணாமலை அவர்கள் மீண்டும் ஹைலைட்ல வர ஆரம்பிச்சிருக்காரு. மீண்டும் பிரஸ் மீட்லாம் சந்திக்கிறாரு. நயினார் நாகேந்திரன் தலைவர் பொறுப்புக்கு வந்த பிறகு அண்ணாமலை இரு இருக்காரா இல்லையான்னு தெரியாம இருந்தது. ஆனால் மீண்டும் இப்போது ஒரு ஆஃப்டர் இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூக்கு பிறகு லைம்லைட்ல வராரு. இன்னைக்கு குறிப்பாக ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் அவர் வந்து இந்த நீதிபதியை குறித்து அவர் பேசியிருக்காரு. தமிழ்நாடு அரசு நீதிபதியை மிரட்டுகிறது, ஒரு பயத்தை காட்டுறாங்க, இது எப்படி சரியாக இருக்கும்? அவங்க எதிர்பார்க்கிற தீர்ப்பு கொடுக்காததால இப்படியான நீதிபதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசே செய்ய துணியுது, இது எப்படி ஏத்துக்க முடியும்? குறிப்பாக மயிலாடும்பாறையிலிருந்து திண்டுக்கல்ல இருந்து இன்னைக்கு திருப்பரங்குன்றம் இஷ்யூ வரைக்கும் எந்த உத்தரவையுமே அவங்க பின்பற்றல அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்கிறீங்க?
இந்த அண்ணாமலையே நான் ஒரு போராட்டம் தனியா பண்ணிட்டு இருக்கேன். சட்டம் குற்றவாளி ஆக்கியும் அண்ணாமலைய சட்டத்துல இருக்கிறவங்க பாதுகாக்கிட்டு இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல பிப்ரவரியில வந்த டேட்டு அண்ணாமலை கேஸ்ல இன்னைக்கு வரைக்கும் லிஸ்ட் ஆகல.
ஓகே.
மார்ச்ல எஃப்ஐஆர் போட்டிருக்கு. திருப்பூர் இதே திருப்பரங்குன்றம் இஷ்யூல அண்ணாமலை எச் ராஜா மேல மாஸ்டர் மைண்ட் ஆஃப் கலவரம். ஏன்னா இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூல சுருக்கமா சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது வந்து ஒரு பொய், முழு மலை முருகனுது. இந்த பொய் ரிப்பீட் பண்ணிட்டே இருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டுல உனக்கு தைரியம் இருந்தா, அண்ணாமலையோ எச் ராஜாவோ தைரியம் இருந்தா உண்மையை சொல்லு. நீ லண்டன் பிரிவி கோர்ட் முழு மலை முருகன் சொன்னல்ல, இப்போ தைரியமா சொல்லு, தப்பாயிடுச்சு. தர்காக்கு பட்டா இருக்கு, தர்காக்கு போற பாதைக்கு பட்டா இருக்கு, நெல்லித்தோப்புக்கு பட்டா இருக்கு, முஸ்லிம் பேர்ல இருக்கு பட்டா எல்லாமே, முஸ்லிம்ஸ்க்கு இருக்கு அது சொந்தம். மீதி மலைதான் முருகனுது. ஆனா அப்போ கூட நாங்க கலவரம் செய்வோம், நாங்க தர்கா எடுப்போம், அங்க தந்தூரி வைக்க விட மாட்டோம். ஆஹ் அது சொல்லி காட்டு, உண்மையை பேசு, சொல்லி காட்டு. பொய் பொய்யா பொய் பொய்யா அண்ணாமலை இப்போ போய் பேசியிருக்கான் பாலாஜி. நான் ஒரு கிளிப் அனுப்புறேன் உங்களுக்கு. இந்தியா டுடே நியூஸ் சேனல்ல, நேஷனல் டிவில வெக்கம் எல்லாம் போய் சொல்றான். ஜி ஆர் சுவாமிநாதன் இந்த ஆள் மேல தீர்ப்பு கொடுத்தாராம், அண்ணாமலைக்கு எதிர்த்து தீர்ப்பு கொடுத்தாராம். ஆனா அந்த தீர்ப்பு வாங்கியும் நான் ஏதோ அண்ணா நான் ஜி ஆர் சுவாமிநாதன் திட்டினாங்கிறான். ஓ மேல ஹேட் ஸ்பீச் மேல தீர்ப்பு கொடுத்தது ஆனந்த் வெங்கடேஷ், பெட்டிஷனர் நானு. மீதி எந்த கேஸ் எடுத்து காட்டு பார்க்கலாம். சேலஞ்ச் பண்றவங்க நீ எடுத்துக்காட்டு. நீ தான் நேஷனல் டிவில சொன்ன, எடுத்துக்காட்டியா நீ? சுவாமிநாதன் உன் மேல ஹேட் ஸ்பீச்ல எந்த ஹேட் ஸ்பீச்ல உனக்கு எகென்ஸ்டா தீர்ப்பு கொடுத்துட்டாரு எடுத்துக்காட்டு. பொய் பொய்யா பேசுவான் எல்லாரும்.
ஆனால் அந்த மைக்கேல் பட்டி விவகாரத்தை வந்து அவர் தான் விசாரிச்சாரு. மைக்கேல் பட்டி அந்த பள்ளி மாணவி இறந்த போது அந்த வழக்கை வந்து அண்ணாமலை மீதான வழக்கு வந்து இவர் தானே விசாரிச்சாரு, ஜி ஆர் சுவாமிநாதன்.
எங்க ஹேட் ஸ்பீச் வேறங்க,
ம்.
அந்த ஜுவினல் கேஸ் வேற.
ம், ம்.
அது ஜுவினல் ஜஸ்டிஸ் ஆக்ட்ல இவன் ரிலீஸ் பண்றான் வீடியோ ஃபுட்டேஜ, எடிட் பண்ணி விடுறான். அது சிபிஐல இருக்கு, இன்னைக்கு சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் கிட்ட இருக்கு. அண்ணாமலை மேல அன்னைக்கே வழக்கு கொடுத்தது நம்ம, இவன் எடிட் பண்ணி போட்டிருக்கான், கலர் உண்டு பண்றதுக்கு எடிட் பண்ணி போட்டிருக்கான்ட்டு.
ஓகே.
ஹேட் ஸ்பீச் ஸ்பெசிபிக்கா ஹேட் ஸ்பீச் ஸ்பெசிபிக்கா ரொம்ப தெளிவா இருக்கு. சரி, செகண்ட், அண்ணாமலை சொல்றது ஏதோ ஒரு ஜூரிஸ்பிரூடன்ஸ்ல இவர் ரொம்ப பெரிய ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த மாதிரியும், ராம ரவிக்குமார் ஒரு நாள்ல கேஸ் போடுறான், ஒரு நாள்ல வழக்கு லிஸ்ட் ஆகுது, ஒரு நாள் இந்த வாஞ்சிநாதன் சார் ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணாரு. இது எங்கெங்க இருக்கு? ஒரு நாள்ல லிஸ்ட் பண்றது, ஒரு நாள்ல எடுக்கிறது, இவரே ஒரு தீர்ப்பை கொடுக்கறது, இவரே போய் பாக்குறது, இவரே டிசைட் பண்றது இது தீபத்தூணுன்ட்டு. ஒரு சர்வேக்கல்ல பாட்டு இவரே தீபத்தூணுங்குவாரு. இப்ப என்ன ஆயிருக்குன்னா, ஒரு ராம ரவிக்குமார் கிளம்பிட்டான், நான் கார்த்திக் தீபம் வைப்பேன்ட்டு. இப்ப இன்னொருத்தன் கிளம்பிட்டான், ஒரு மரத்துல அங்க ஏதோ கொடி கட்டக்கூடாதான், தர்கா பக்கத்துல ஏதோ மரம் இருக்கான். இப்ப இந்த மரத்தை பத்தி பேசுறவன், ஆனா அடானி சிங்ரோலியில ஒரு கோடிக்கு மேல மரம் வெட்டுறான், பத்தாயிரம் ஏக்கர்ல பத்தாயிரம் ஏக்கர்ல இப்ப மரம் வெட்டிட்டே இருக்கான், இப்போ நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த மரத்துக்கு அக்கறை வந்துருச்சு. அடுத்தது ஒருத்தன் கிளம்புவான். இப்ப ராம ரவிக்குமாருக்கு ஒரு ஹைலைட் கிடைச்சிருக்குல்ல, ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்குல்ல, பார்லிமெண்ட்ல பேசுறாங்கல்ல யூனியன் மினிஸ்டர் எல்லாம். ஆனந்த ரங்கநாதன் மாதிரி ஒரு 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 அயோக்கியம் இருக்கு ஆனந்த ரங்கநாதன். நான் டைம்ஸ் நவுல ரெகுலரா வந்துட்டே இருப்பான். அவன் பெரிய பில்டப் கொடுத்துட்டு இருப்பான், தன்னவை இன்டெலெக்சுவல் காமிச்சுக்கிட்டு.
ம்.
தீபம் எரிக்க உள்ள தீபம் எரி டேய் தீபம் எரிஞ்சிருச்சுடா, உச்சி பிள்ளையார் கோயில்ல தீபம் எரிஞ்சிருச்சு.
ம்.
இந்த ஒரு சின்ன விஷயத்த பொய் பொய்யா பொய் பொய்யா ஏத்திட்டே இருக்காங்க. இந்த சங்கி கூட்டத்தோட பொய்ய இவங்க அடிச்சு வாசிச்சாங்கன்னா நல்லா இருக்கும். பட் இதுக்கு முழு பொறுப்பு மிஸ்டர் ஸ்டாலின் கிட்ட இருக்கு. மார்ச்ல நம்ம கேஸ் போட்டிருக்கோம் அண்ணாமலை மேல, எச் ராஜா மேல. அன்னைக்கு அவங்கள சமன் கொடுத்து அதுக்கு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுங்கலாம் சொல்ல. அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டா பொலிட்டிக்கல் மைலேஜ் வந்துடும். ஆ என்ன அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஹிந்துக்கள் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கங்குவான். இவன் ஹிந்துக்கு உண்டான பெரிய எதிரி கட்சி பாஜக, இந்த ஹிந்துக்களுக்கு பெரிய எதிரியான இந்த சங்கி கூட்டம். இந்த சங்கி கூட்டத்தை இவங்களை பொய்யை எக்ஸ்போஸ் பண்ணணும்னா கோர்ட்ல எக்ஸ்போஸ் பண்ணணும். அப்ப சார்ஜ் ஷீட் போடணும், சமன் பண்ணி விசாரிச்சு சார்ஜ் ஷீட் போடணும். ஏன் விசாரிக்காம ஏன் சார்ஜ் ஷீட் போடாம இருக்கீங்க? நினைச்சு பாருங்க, ஒரு ராம ரவி வர்ம மாதிரி ஒரு கிறுக்காளு, அந்த கிறுக்க வந்து அந்த கிறுக்கனுக்கு ஒரு ஒரு காணொலி பாத்தீங்களா பாலாஜி நீங்க? செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்கு, போலீஸ் எவ்வளவு கூட்டமா நிக்கலாம் பாத்தீங்களா?
ம். ஆமா, ஆமா.
அது அவ்வளவு
இல்ல, பின்னாடி இருக்கிறவங்க சிரிச்சாங்க. பின்னாடி நின்று இருந்த ஆட்களே சிரிச்சாங்க அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு.
ஆமா, அந்த அந்த ராம ரவிக்குமார் வந்து அந்த ராம ரவிக்குமார்னால இன்னைக்கு சீஃப் செக்ரட்டரி அப்பியர் ஆகணுமா சாமிநாதன் கோர்ட்ல? போலீஸ் எத்தனை நாளா நின்று இருக்கும், எவ்வளவு ப்ரொடெக்ஷன் போட்டிருப்பாங்க, எவ்வளவு ப்ரெஷியஸ் தமிழ்நாடோட ரிசோர்சஸ் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு போயிட்டு இருக்கு. அது போகக்கூடாதுன்னா ஒரே வழி சட்டம் தன்னோட கடமை செய்யணும்.
ம்.
மிஸ்டர் ஸ்டாலின் தன்னோட போலீஸ சட்ட பிரகாரம் நடக்க சொல்லுங்க. எனக்கு ஒரு சட்டம், சங்கிகளுக்கு ஒரு சட்டம் நான் எப்படி ஏத்துக்க முடியும்? அப்ப where is Tamil Nadu? So it's a very important question.
okay.
Annamalai இன்னொன்னு, எப்பவுமே அண்ணாமலை எப்பவுமே ஹைலைட் தான், அது ஒண்ணு ஒத்துக்கணும் பாலாஜி. நயினார் நாகேந்திரனாலாம் அந்த ஆளை மேட்ச் பண்ண முடியல.
ம்.
Annamalai has always been in highlight. ஏதோ ஒரு பொய் பேசி கூட வருவா, அப்படி ஹைலைட்ல இருப்பாரு. ஏதோ முட்டாள்தனமா பேசினாலும் ஹைலைட்ல இருப்பாரு, காமெடி பண்ணாலும் ஹைலைட்ல இருப்பாரு. So never is been out of the loop. நடுவுல கொஞ்சம் இடையில மேபி கொஞ்சம் காணா போயிருப்பாருல்ல, இந்த ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி கொஞ்சம் ஜமா பண்ணிட்டு அந்த ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட் போடணும்ல. சூலூர்ல லேண்ட் வாங்கினார், ஃபர்ஸ்ட் சூலூர்ல லேண்ட் வாங்கினார், அப்புறம் பீலமேட்ல லேண்ட் வாங்கினாரு.
ம்.
ஆயிரம் ஆயிரம் கோடி சொத்தை சேர்த்தி விட்டு இவர் பவர் இல்லாம ஆயிரம் ஆயிரம் கோடி சொத்து சேர்த்துறாங்க. பாஜக பவருக்கு வந்ததுக்கு அப்புறம் பத்தாயிரம் கோடி கேஷ் பேலன்ஸ் இருக்கு. Ten thousand crores plus contribution வச்சிருக்கான் கான்ட்ராக்டர் கிட்ட, முழு பணம் கான்ட்ராக்டர் கிட்ட வாங்கினது. இதோட பெரிய கரப்ஷன் என்ன இருக்க போகுது? ஸோ டேஞ்சரஸான பார்ட்டி, நாடை விற்கிறவங்க. இன்னைக்கு இந்த நாடை விற்கிற ஆளுங்களெல்லாம் இந்த ஆசாமிங்கெல்லாம் விட்டு வச்சிருக்க கூடாது. ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்கணும், இதுல டவுட்டே இல்லை.
இதுல நீங்க சொன்னது போல இந்தியா டுடேல அவர் பேசினதெல்லாம் சுட்டி காட்டினீங்க. ஒரு நேஷனல் லெவல்ல தமிழ்நாடு இப்படிதான், இப்படியான ஒரு மாநிலம் தான். இப்ப அனுராக் சிங் தாக்கூர் வந்து நாடாளுமன்றத்திலேயே சொல்றாரு, சனாதனத்துக்கு எதிராக ஒரு மாநிலமே இயங்குது அப்படின்னு இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ வச்சு சொல்றாரு. அப்போ தமிழ்நாட்டுக்கு எதிரான பிரபகண்டா ரொம்ப கூர்மைப்படுத்துறாங்களே இந்த இஷ்யூ வச்சுக்கிட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது, சோ அந்த பிரபகண்டா எடுத்திருக்காங்களே.
நான் நான் அண்ணாமலை பத்தி இதுக்கு முன்னாடி காணொலி எடுத்து பாருங்க, உங்ககிட்ட இன்டர்வியூ கொடுத்து பண்ண பாருங்க.
ம்.
ஐஎஸ்ஐஎஸ் கூடாரம்னா தமிழ்நாடு இருக்கா பாலாஜி?
ம். ம். யா, ஆமா.
அந்த ஒரு சிலிண்டர் பிளாஸ்ட்ல ஒருத்தன் செத்து போயிட்டான்.
ம்.
கோயம்புத்தூர்ல சிலிண்டர் பிளாஸ்ட் ஆகி ஒருத்தன் செத்து போயிட்டான். அது சிலிண்டர் பிளாஸ்ட் ஆச்சா, அவனை இக்னைட் பண்ணிட்டானா, அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டானா தெரியாது. அவன் மட்டும் செத்து போனா அவன் கார் மட்டும் டேமேஜ் ஆச்சு, யாருக்கும் எந்த சேதாரமும் ஆகல. அதுக்கு அந்த பொங்கு பொங்கிட்டு தமிழ்நாடு ஐஎஸ்ஐஎஸ் கூடாரம் ஆச்சா மூச்சானா இந்த கன்னடிகா, இந்த பியூர் கன்னடிகா பிரீடு. ஆமாங்க, இங்க இருந்து லூட்டி அடிச்சுட்டு கர்நாடகால தான் இன்வெஸ்ட் பண்றான்.
இங்கிருந்து லூட்டி அடிச்சு அங்கதான் வீடை கட்டிட்டு இருக்கான்.
ம்.
இது லூட்டி அடிக்கிற பேஸ் அவனுக்கு, அண்ணாமலைக்கு. அப்போ ஐஎஸ்ஐஎஸ் கூட அவன் சொன்னவன் ஒரு பிளாஸ்டுக்கு அத்தனை பேர் செத்து போனாங்களா டெல்லியில. என்னோட கல்லு கொட்டை வச்சிருக்கியா வாயில? முழு பாதாணிக்கு அப்படியே போட்டு அடுக்கிட்டியா வாயில அண்ணாமலை? அப்ப மட்டும் பேச தெரியும். தமிழ்நாடோட நீங்க எந்த காணொலியும் எடுத்து பாருங்க, தமிழ்நாடு மானத்தை வாங்காம பேசவே மாட்டாங்க. இந்த உச்சக்கட்ட அயோக்கியத்தனம்னா தமிழ்நாடுக்கு யார் பண்ணியிருக்காங்கன்னா, துரோகம் யார் பண்ணியிருக்காங்கன்னா இந்த அண்ணாமலை பண்ணியிருக்கான். அண்ட் இந்த அண்ணாமலையை போலீஸ் கூப்பிட்டு விசாரிக்க தயங்குது தமிழ்நாடு போலீஸ். எவ்வளவு கேவலமான விஷயமா இருக்குது. நான் வெக்கம் இல்லையான்னு நான் போலீஸ் கிட்ட கேட்டா பத்திரிகையாளர்கள் கிட்ட சொல்றாங்க, இப்படி எப்படி வெக்கம் இல்லையா கேட்கலாம் நீங்க தமிழ்நாடு போலீஸ் கிட்ட,
ம். ம்.
கேவலமான வார்த்தை எப்படி பயன்படுத்தலாம்? அப்புறம் என்ன, see, communal hatred is the biggest danger for our country Balaji. நம்ம நாட்டுக்கு பெரிய ஆபத்தே கம்யூனல் ஹேட்ரட். அந்த கம்யூனல் ஹேட்ரட் வந்து வேற எதுவும் கண்ணுக்கு படக்கூடாது,
ம்.
எதுவுமே கண்ணுக்கு படக்கூடாது. ஓப்பனா இப்போ எவ்வளவு பெரிய பெரிய ஸ்கேம் மோதி மூடி பியூட்டிஃபுல்லா மறைச்சிட்டு இருக்கான் மனுஷன். அடானிக்கு பாகல்பூர்ல ஒரு ரூபாயில லேண்ட கொடுக்குறான் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரு. சிங்ரோலியில பத்தாயிரம் ஏக்கர் வெட்டிட்டு தள்ளிட்டு இருக்கான். சத்தீஸ்கர்ல ஒரு தனியாவே ஒரு போராட்டம் பெருசா போயிட்டு இருக்கு அங்க இருக்கிற கோல் மைன்ஸ்ல. ராஜஸ்தான்ல எத்தனால் சிமெண்ட் எதிர்த்து ஒரு பெரிய ஒரு எத்தனால் கம்பெனி எதிர்த்து பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இங்க ஸ்ரீ சிமெண்ட் எதிர்த்து ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. எங்கேயுமே நியூஸ் வரதில்லை, ஏன்னா கம்ப்ளீட்லி கிளவுடட். நேஷனல் டிவிக்கு திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றம் தெரியுது, தெரியணும். சங்கி முட்டாள்தனத்தினால தெரியணும். இந்துக்கள் ஐயோ பறிச்சு போச்சு. யோ தீபம் ஒண்ணுதான் எரிக்க முடியும். ஒரு ஒரு ஹிந்து நான் தீபம் எரிக்கணும்னு கேட்டானா மலை மேல பப்ளிக் சொத்துல தமிழ்நாடு ஒரு மலை இருக்காது, அப்புறம் எல்லாத்தையும் எரிச்சு போட்டுற வேண்டியதுதான். தீபமே எரிக்க விடல, தீபம் எரிக்கிட்டு தீபம் எரிஞ்சு போச்சு. அப்ப அப்ப உச்சி பிள்ளையார் கோயில் தீபத்துக்கு மரியாதை இல்லையா?
ம்.
முருகன் தலைமையில அதான் உச்சி, அந்த உச்சிக்கு மரியாதை இல்லையா? இல்ல பேரே உச்சி பிள்ளையார் கோயில் இருக்குல்ல,
ம்.
சேலஞ்ச் பண்ணு. அந்த சர்வேக்கல்ல ஐம்பது எம்எல் ஊத்த முடியாது, மேல ஒரு ஒரு கருவு மாதிரி இருக்கான், ஒரு குழி மாதிரி மேல, அதுல ஐம்பது எம்எல் எண்ணெயை ஊத்திட்டு ஒரு திரி வச்சுட்டு மலை உச்சியில தீப்பத்த வைப்பியா?
ஆமா, ஆமா.
இல்ல மிஸ்டர் சாமிநாதன் கேக்குறேன், சாமிநாதன் சார் நீ போய் பாத்தீங்களா சார்? நீங்க போய் பாத்தீங்களா அதை? ஏன் ஒரு விளக்கு ஒரு ஒரு திரி வச்சுட்டு அதுல எண்ணெய் ஊத்திட்டு தீ தீப்பெட்டி வச்சு பத்து வச்சு பார்க்க வேண்டியதானே? ஒரு நிமிஷம் கூட எரியுதான்னு பார்க்க வேண்டியதானே அந்த இருக்கிற காத்துக்கு. கந்தாசிரம் ஒரு சின்ன மலை இங்க சேலத்துல, அங்க கார்த்திகை தீபம் வைப்பாங்க.
ஓகே.
பதினஞ்சு இருபது கிலோ கேம்பர் வைப்பாங்க, கற்பூரம் பதினஞ்சு இருபது கிலோ சைஸ் நினைச்சு பாருங்க எவ்வளவு பெரிய சைஸ்.
ம்.
இருபத்தஞ்சு முப்பது லிட்டர் எண்ணெய் ஊத்துவாங்க.
அப்போதான் கொஞ்ச நேரம் எரியும்.
ம்.
புத்தி வேணாம், அறிவு வேணாம் கொஞ்சம் கூட. So it is very important that Tamil Nadu understands the danger of communal disharmony. Tamil Nadu நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம மதவெறியில அந்த வெப்பத்துல நம்மளுக்கு மேல பட்டுச்சுன்னா எவ்வளவு பின்னோக்கி போயிடுவோம்னு புரிஞ்சுக்கணும்.
இப்ப இன்னொரு வீடியோ, அண்ணாமலையோட இன்னொரு வீடியோ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. த ப்ரொசிக்யூஷன் சொல்லி ஜூஸை எப்படி நடத்துனாங்களோ, ஹிட்லர் எப்படி நடத்தினாரோ அது போல தமிழ்நாட்டில் பிராமணர்களை நடத்துகிறார்கள் அப்படின்னு பழைய வீடியோ தான். ஆனா இன்னைக்கு அதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவர்
அவன் கிறுக்கன், அவன் கிறுக்கான். இது இதை கம்பேர் பண்ணி என்னங்க பர்சிக்யூஷன் எங்கெங்க எவ்வளவு சரி காட்டுங்க, எத்தனை பார்ப்பனர்களை இங்க கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லுங்க. நீ தான் கம்பேர் பண்ற, ஜூஸோட கம்பேர் பண்றல்ல.
ம்.
லட்சக்கணக்கான ஜூஸை கொலை பண்ணான் ஹிட்லர். எஸ், உண்மை சம்பவம், ஒத்துக்கும் ஒத்துக்கணும். கான்சன்ட்ரேஷன் கேம்ப்ல பண்ணாங்க. இப்போ ஜூஸ் வந்து இங்க இஸ்ரேல்ல வந்து இஸ்ரேலி கவர்மெண்ட் வந்து பாலஸ்டீனியன் கவர்மெண்ட்டை தம்சம் பண்ணி பாலஸ்டைன் உள்ள உள்ளமாக்கி அங்க லட்சக்கணக்கான பேரை கொலை பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்ப அது நடந்துட்டு இருக்கு, உயிர் சேதம் ஆயிட்டு இருக்கு. நீ கம்பேர் பண்ணும் போது இங்க எத்தனை பார்ப்பனர், ஒரு பார்ப்பனரோட பேர் சொல்லுங்க. தீகால இருந்து போய் கழுத்தை வெட்டி விட்டாங்க, இல்ல பார்ப்பனர் எல்லாத்தையும் அள்ளிட்டு அக்ரஹாரத்துல இருந்து எடுத்து கூட்டு போய் ஒரு கேம்ப்ல போட்டாங்க. ஒண்ணு சொல்ல சொல்லுங்க பாக்கலாம். என்ன கம்பேரிசன் பண்றான் பைத்தியக்காரங்க அவன், பைத்தியக்காரங்க அவன். அவன் ஒரு கம்பேரிசன் பண்றான், நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம் பாருங்க. இதுதான் பெரிய வேதனையா இருக்கு. நம்ம தமிழ்நாடோட முன்னேற்றம். தமிழ் இப்போ திமுக அரசு நிறைய கரப்ஷன் இருக்கு, நான் சொல்றேன், திருப்பி பாலாஜி அடிச்சு சொல்றேன், நிறைய கரப்ஷன் இருக்கு.
ம்.
என்னால அதுக்கு ஏன் சண்டை போட முடியலன்னா, ஏன்னா இது பெரிய எதிரி, இது இந்த இது இந்த இந்த பூதம் இருக்குல்ல, இந்த இந்த டெமன், இந்த கம்யூனல் ஹேட்ரடோட அரக்கன் கிட்ட சண்டை போடாம என்னால இதை கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது.
ம்.
இவங்க இல்லைன்னா என்னால நான் டிஎம்கே தம்சம் ஆக்கியிருப்பேன். Because this a bigger danger. நான் பிகர் டேஞ்சர் பாக்குறேன் எனக்கு.
யார் யார் நல்லவங்கன்றத விட யார் கெட்டவங்கன்னு முடிவு பண்ணி முடிவு பண்ண வேண்டியதா.
ஆமா, அப்படிதான் சண்டை போட வேண்டியது இருக்கு. அண்ட் இன்னொரு நான் பெரிய எனக்கு எனக்கு உச்சத்துல சண்டை போடத்தான் பிடிக்கும்.
ம். ம்.
நான் சும்மா சின்ன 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 சில்லறெல்லாம் எனக்கெல்லாம் அட்ராக்ட் ஆகுறது இல்லை. ஸோ உச்சத்துல யார் உட்கார்ந்துருக்கா? இன்னைக்கு மோடி உட்கார்ந்துருக்கான், அமித்ஷா உட்கார்ந்துருக்கான். பணம் யார்கிட்ட இருக்குன்னு அவன்கிட்ட தான் இருக்கு. அவன்கிட்ட சண்டை போடுறதுல மஜா யார்கிட்டயும் இல்லை. ஸோ அங்க சண்டை போட்டுட்டு இருக்கேன். இவன் கேட்டா டிஎம்கே கூலியா, கை கூலியா? டிஎம்கே எனக்கு வேலைக்காரன், டிஎம்கே கை கூலியா?
ம்.
அவன் இருநூறு ரூபாய் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் எழுதுவாங்க கமெண்ட்ல.
ம்.
ஏன்னா உன்கிட்ட ரெண்டு கோடி ஈஸியா இருக்கு கையில, கேட்டா கொடுத்துட்றேன். நான் அதை வாங்காம எதுக்கு நான் டூ ஹண்ட்ரட் வாங்கணும்?
ம்.
நான் வாங்குற மாதிரி இருந்தா நான் bjp தான் வாங்குவேன் காசை.
ம். ம்.
அவன் ஒபிஷியலாவே பணக்காரனா இருக்கானே, அன்ஒபிஷியலா எங்கேயோ கணக்கு வேற எங்கேயோ இருக்கு.
ம். ம்.
பிரைம் மினிஸ்டர் ஃபண்ட் எங்க, அது கணக்கு கேட்கணும். பத்தாயிரம் கோடி இவங்க bjp ஒபிஷியல் ஃபண்டு.
காங்கிரஸ் கிட்ட நூத்தி முப்பத்தஞ்சு கோடி ஒபிஷியல் ஃபண்டு, நூறு மடங்குல வச்சிருக்கான். நான் அப்போ அவன்கிட்ட தான் போனோம் பணத்துக்கு ஆசைப்பட்டான். So the dangers today, the biggest danger facing our society is this fake news, fake narrative. இந்த ஜூ கம்பேர் பண்ணி, பிராமின் கம்பேர் பண்ணி, நீ ஒரு ஐயர் நக்கி எனக்கு நல்லா தெரியும் அண்ணாமலை உடுந்தான் பாருங்க. அப்படியே அந்த சின்ன பசங்க, ஐயர் சின்ன பசங்க நின்றுட்டு இருந்தாங்க, ஏதோ வேத பாடசாலைக்கு போயிருக்கான் போல, அது தண்டு வந்தா உழுவுறான் அப்படியே பிளாட்டா.
ம்.
என்ன மெசேஜ் அனுப்புற, என்ன செல்ஃப் ரெஸ்பெக்ட்? அதுக்கு தாண்டா பெரியாரு. அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் பெரியார் பேசினாரு. சுய மரியாதை சொன்னார்ல, சுய மரியாதை. அவங்க என்ன குவாலிபிகேஷன் அவன் முன்னாடி பார்த்த நீ வந்து படுக்கிறதுக்கு? அந்த பசங்கிட்ட என்ன குவாலிபிகேஷனை பார்த்த? நேரா படுத்துக்கிட்டான். கேட்டா அப்புறம் பிராமினா பர்சிக்யூட்டட் லைக் ஜூஸ்ங்கிறான். அட கிறுக்கு பையனு. இதோட ஒரு ஒரு மோசமான ஒரு மனுஷனை பார்க்க முடியாதுங்க. அண்ணாமலை மாதிரி ஒரு விஷக்கிருமிய தமிழ்நாடு பார்க்க முடியாது. That H Raja must be sent to prison immediately. அவனுக்கு சிக்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் தண்டனை இருக்கு. ஆனா பிரிசன் அனுப்பும் போது கூட ஜென்ரல் பாப்புலேஷன்ல மிக்ஸ் ஆகக்கூடாது, மிங்கிள் ஆகக்கூடாது. ஒன்னும் அந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லை. குதிரை எடுத்துருவாங்க. ஏன்னா சிறையில எல்லாம் கொஞ்சம் புத்தி இருக்கு, இன்டெலிஜென்ஸ் இருக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கெல்லாம். சீப் கிரிமினல்ஸ் எல்லாம் உள்ள இருக்கிறது இல்லை, சீப் கிரிமினல்ஸ் எல்லாம் வெளியே இருக்கான். ஸோ இவனை உள்ள அனுப்பும் போது சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட்ல வச்சிருக்கணும். ஆறு ஆறு மாசம் தண்டனை இருக்கு இவனுக்கு. கன்ஃபார்ம் ஆயிருக்கு போல. இப்போ ஹைகோர்ட்ல கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்ல செஷன்ஸ் கோர்ட்ல கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. கன்ஃபார்ம் ஆன தண்டனை இவனை ஃபர்ஸ்ட் உள்ள அனுப்புங்க. அவனை விட்டு வச்சிருக்கிறத பெரிய தப்பு. படத்தை வேற எடுக்கிறானா, ஒரு ட்ரெய்லர் எடுத்திருக்கான், கண்ணன் மலை ட்ரெய்லர் எடுத்து அதுலவும் போய் பேசுறான், முழு மலை முருகன்ங்கிறான். அன்னைக்கே கூட்டு வந்து ஒரு என்கொயரி பண்ணியிருந்து சார்ஜ் ஷீட் போட்டு சேலம் கோர்ட்ல நடக்க வச்சிருந்தா இதெல்லாம் ஆயிருக்குமா? அவ்வளவு தப்பு மிஸ்டர் ஸ்டாலினும் இருக்கு இதுல. அவ்வளவு தப்பு சொல்ல முடியாது, தப்பு இருக்கு. ஆமா, அவ்வளவு தப்பு சொன்னா அது தப்பான கம்பேரிசன் ஆயிடும்.
ரைட். இந்த ஏடிஎம்கேவும் வந்து பிஜேபியோட ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க இல்லையா? கடந்த காலங்களில் ஜெயலலிதா, எம்ஜிஆர் கூட அந்த மயிலாடும்பாறையில் அனுமதித்தது கிடையாது, திருப்பரங்குன்ற இஷ்யூலையும் வந்து அனுமதித்தது கிடையாது. ஆனால் இன்னைக்கு ஏடிஎம்கே நீதிமன்ற உத்தரவை பின்பற்றுங்க, சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு உறுதிப்படுத்துங்கன்னு பொதுக்குழுலேயே தீர்மானம் போடுறாங்க. சோ அப்போ வந்து கூட்டணியில் இருக்கிறதுனால
A D M K is finished. Balaji, A D M K is no entity in Tamil Nadu now. Finished. அது அது அவ்வளவுதான், அது அவ்வளவுதான் முடிஞ்சது. அது அதை பத்தி பேசுறது வேஸ்ட். அக்கறையும் இல்லை, பேசவும் தேவையில்லை. அது that's Khan, spend force, அவ்வளவுதான். என்னைக்கு பிஜேபியோட கை கொத்துறா இபிஎஸ் முடிஞ்சது கதை. He has put a death, ஒரு காஃபி நடிச்சிட்டாரு.
பட் அதை அழிச்சிடக்கூடாதுன்ற ஒரு எண்ணமும் இருக்குல்ல.
பிஜேபி பிஜேபி ஏடிஎம்கே கிட்ட ஒரு ஒரு நயா பைசா ஏடிஎம்கே சுரண்டி எடுக்கிற வரைக்கும் போனை அப்படி கடிச்சு அந்த எலும்பெல்லாம் கடிச்சு தூக்கி போட்டு தூக்கி எறிவா பாருங்க. அந்த கதி தான் ஏடிஎம்கே ஆகும் போது எழுதி வச்சுக்கோங்க.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி பாலாஜி.